போட்டித் தேர்வு வினா விடையில் தாஜ்மஹால். தாஜ்மஹால் முகலாய கட்டடக்கலையின் ஒரு சிறப்பு அம்சமாகும். இது இந்திய, பாரசீக, இஸ்லாமிய கட்டடக்கலையின் கூட்டுக்கலவையாகும். ஆயிரத்தி அறுநூற்றி பன்னிரெண்டாம் ஆண்டு திருமணமானதிலிருந்து ஆயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ஓராம் ஆண்டு குழந்தை பெறும்போது மரணமடைந்த ஷாஜகானின் மனைவியான மும்தாஜின் நினைவாக தாஜ்மஹால் கட்டப்பட்டது. பாரசீக வம்சாவளியை சார்ந்த இந்தியரான உஸ்தத் அகமது ஸ்லாவர் என்பவரின் தலைமை கட்டடக்கலை நிபுணராக இருந்தாலும் இவற்றின் வளாகம் வரைபடமானது இக்கால கட்டடக்கலை நிபுணர்களால் அமைக்கப்பட்ட ஒரு சாதனையாகும். அது மட்டுமல்லாமல் தாஜ்மஹால் தோட்டம், மசூதி, கல்லறை மாடம், மீனர் என்று அழைக்கப்பட்ட தலைமை வாயில்களை கொண்டு நான்கு கோபுரங்களாக ஒன்றிணைக்கப்பட்டு அமைக்கப்பட்ட ஒரு கட்டடமாகும். ஆயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ரெண்டாம் ஆண்டு இது கட்டத் தொடங்கப்பட்டது. இவற்றில் இந்தியர்கள், பாரசீகர்கள், உதுமானிய பேரரசு, ஐரோப்பாவை சார்ந்த சுமார் இருபத்தி ஆறாயிரம் தொழிலாளர்களை கொண்டு கல்லறை மாடம் ஆயிரத்தி தொ அறுநூற்றி முப்பத்தி எட்டு முதல் முப்பத்தி ஒன்பதுக்குள் முடிவடைவதற்கு பணியமர்த்தப்பட்டனர். இவற்றின் ஏனைய கட்டடங்கள் ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி மூணில் கட்டி முடிக்கப்பட்டன. இருந்தாலும் அலங்கார வேலைப்பாடுகளானது ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி ஏழு வரை நடைபெற்றது. இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தாஜ்மஹால் பற்றிய தகவல்கள் பதினோராம் வகுப்பு பாடப்புத்தகத்திலிருந்து. நன்றி.